AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம். குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். குரு என்னைக்கு அஸ்தங்கம் ஆகுறாரு அப்படின்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய நாலு பன்னெண்டுக்கு அஸ்தங்கம் ஆக ஆரம்பிக்கிறாரு. எவ்வளோ நாள் வரைக்கும் அஸ்தங்கத்திலே இருப்பாரு அப்படின்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் முப்பது நாள் குரு அஸ்தங்கத்துல இருப்பார். குரு அஸ்தங்கம் ஆகிறது வேற ஏதாவது ராசிக்கு போய் அஸ்தங்கம் ஆகுறாராங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. மிதுனத்துல ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அங்கேதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கம் ஆகுறாரு. அப்ப இந்த குரு அஸ்தங்கம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது வாங்க சட்டுன்னு பாத்துடலாம். மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of three and twelve, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அதிபன் குரு, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அதிபன் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப ரோக குரு ஆறாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப ருண ரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோயில இருந்து விமோச்சனம், கடன்ல இருந்து விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து விமோச்சனம், இப்படி நிறைய நல்லதை கொடுக்க போறாரு. அதுக்கும் மேல ரோக குரு வந்து ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்குறதுனால வசதி வாய்ப்பு இன்க்ரீஸ் ஆகும். நம்மளோட வாக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது சொன்னா நாலு பேர் கேட்பாங்க. குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி வரும். தொழில் ஸ்தானத்தை பக்கத்துனால நிறைய மகரம் ஏழு நாட்டு சனியில தொழிலை விட்டு தூக்கப்பட்டாங்க, தொழிலை மூடினாங்க, வேலையை விட்டு எடுக்கப்பட்டாங்க, இப்படி பல சொல்லிட்டே இருக்கலாம். அந்த தொழில் வந்து பாருங்க, புதுசா தொழில் தொடங்குறது. ஆல்ரெடி ஏதோ ஆம வேகத்தை ஏழு நாட்டு சனியில நாங்க மூட்லிங்க நடத்திட்டே இருந்தோம், அது நல்லா அப்லிஃப்ட் ஆகுறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு புதுசா நல்ல வேலை கிடைக்கிறது. இப்படி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. அதுக்கும் மேல பன்னெண்டாம் பாவத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு பாக்குறதுனால சுப விரயங்கள் நிறைய மகரம் வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா வீடு வாங்குறது, தோப்பு துறவு, ஆஹ் கார் வாங்குறது, பிள்ளைங்களை வந்து ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, பொண்ணுங்களுக்கு நல்ல நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இல்ல நானே மகரவங்க நானே வயசு கம்மி எனக்கே ஒரு நல்ல திருமணம் நடக்கிறது, இப்படி நிறைய நல்ல விஷயம் மகரத்துக்கு காத்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் யார் செய்ய போறாரு? குரு பகவான் தான் செய்ய போறாரு. சனியே அங்க செய்ய போறாரு, சகாய சனியா இருக்காரு. அதுக்கும் மேல அவர் கொஞ்சம் நெஞ்சம் செய்யாம இருந்தா குரு பகவான் அதை சாலிடா செஞ்சிருவார். அது இப்ப நீங்க குரு அஸ்தங்கம் சொல்றீங்களேங்க, இப்ப இது எதுவுமே நடக்காதா? அப்படி இல்லைங்க, எல்லாமே நடக்கும், கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த மாசம் நடக்காது. இந்த பர்டிகுலர் அஸ்தங்க மாசத்துல நூத்துக்கு நூறு சதவீதம் ஆக்டிவா குரு வேலை செய்ய மாட்டார். பகுதி தான் வேலை செய்வார், பிப்டி பர்சன்ட் தான் வேலை செய்வார், அவ்வளவுதான். மத்தபடி அவங்களுக்கு வந்து பலன் எல்லாம் சேம் தான் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரம் ஏதாவது இருக்கா? இருக்கு. மகரம் நம்ம ஏதாவது ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில் நம்ம வீட்டு பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா எப்பயுமே மகரம் நீங்க சிவனை சிவனை வந்து சிக்கன்னு புடிச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட ராசியாதிபனே சனிதான். சனிக்கு கடவுள் யாரு? சிவன் தான். யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனியினோட கை அவங்க குடும்பிய பிடிக்கிறதுக்கு இருக்காது, அவங்க தலைக்கு மேல ஆசீர்வாதம் பண்றதுக்கு இருக்கும்.
யாரெல்லாம் சிவனை கும்பிடுறாங்களோ சனியனோட கை வந்து பாருங்க அவங்களோட குடுமையை பிடிக்கிறதுக்கு இருக்காது. அவங்க தலைக்கு மேல சனியனோட கை எதுக்கு இருக்கும் அப்படின்னா அவங்கள ஆசீர்வாதம் பண்றதுக்கு இருக்கும். அப்ப நம்ம ஒரு கோயில் புரோகிதருக்கு தானம் பண்ணணும், ஆடை தானம் பண்ணணும், வஸ்திர தானம் பண்ணணும். இதுதான் உங்களோட பரிகாரம். எந்த கோயில் புரோகிதருக்கு நீங்க பண்ணலாம்? ஒரு சிவன் கோயில் புரோகிதருக்கு நீங்க பண்ணலாம். நாங்க மயிலாப்பூர்ல இருக்கோங்க, பக்கால் பக்கத்துல வந்து பாருங்க கபாலீஸ்வர் கோயில் தான் இருக்கு. அவ்வளோ பெரிய கோயில்ல இருக்க ஐயர் நம்ம ட்ரெஸ் கொடுத்தா வாங்கிப்பாரா? அது அப்படி நீங்க யோசிக்க வேண்டாம். பக்கத்துல எந்த ஈசன் கோயில் இருக்கு அப்படின்னாலும் அந்த கோயில்ல இருக்க ஐயருக்கு ஒரு வேட்டி துண்டு கண்டிப்பா கொடுக்கணும். சரிங்களா? இது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதத்திலையும் சந்தேகம் வேண்டாம். வாழ்த்துக்கள்.